ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் hundred rupees money saving challenge two thousand twenty four தான் பார்க்க போகிறோம். வாரம் நூறுரூபாவை இந்த மெத்தடில் சேவ் பண்ணிங்கன்னா உங்களால் ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நான் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேவிங்ஸு அப்படின்ற வார்த்தையை கேட்டாலே நிறைய சம்பாதிக்கிறவங்க ஃபாலோ பண்ணுற ஒரு முறைன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அது தவறு. ஏன்னா வந்து நிறைய சம்பாதிக்கிறவங்க அதுக்கு ஏற்றாற் போல் வந்து செலவுகளும் இஎம்ஐயும் போகும். ஆனால் வந்து வார சம்பளம் வாங்குகிற நம்மளால் லட்சக்கணக்கில் சேவ் பண்ண முடியும்னா இந்த நூறுரூபா மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே போதும், உங்களால் வந்து ஈஸியாக வந்து லட்சங்களில் சேவ் பண்ண முடியும். நூறுரூபாவை வாரமான எடுத்து வச்சிங்கன்னா உங்களால் ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் சேவ் பண்ணலாம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஐம்பத்தி ரெண்டு வார சேமிப்பு. வார சம்பளக்காரவங்க சேவ் பண்ணுறது மாதிரியே தினச்சம்பளம், மாத சம்பளம் வாங்குகிற உங்களாலையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். ஒரு வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு வாரம் நம்ம நாலாக பிரிச்சுக்கிறோம். பதிமூணு வாரம், பதிமூணு வாரம், பதிமூணு வாரம், பதிமூணு வாரம்னு நம்ம நாலாக பிரித்து சேவ் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து ஐம்பத்தி ரெண்டு வாரமும் கண்டினியூஸாக வாரத்துக்கு ஒரு முறை நூறுரூபாய் எடுத்து வைக்கணும்னா நிறைய பேரால் முடியாது. அதனால் நம்ம வந்து பதிமூணு வாரம் பதிமூணு வாரமாக பிரித்து சேவ் பண்ணோம்னா ஒரு வருஷமாக நம்ம ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இப்போ வந்து வார சம்பளம் வாங்கிக்கிட்டு வரீங்க. வார சம்பளம் வாங்குறவங்க பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு நாலாயிரம் அஞ்சாயிரம் அந்த ரேஞ்சுக்கு வாங்குவாங்க. அப்படி வாங்குகிற நம்ம வந்து வார சம்பளம் வந்த உடனே சேவிங்ஸை எடுத்து வச்சுட்டு நீங்கள் மீதி இருக்கிற அமௌண்ட்டுக்கு செலவுகளை பார்த்தா உங்களால் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இதே வந்து நீங்கள் சேமிப்பை எடுத்து வைக்காத செலவு பண்ணி பாருங்கள், இருக்கிற அந்த பணம் ஃபுல்லாகவே செலவாயிடும். சேவிங்ஸை எடுத்து வச்சுட்டு செலவு பண்ணி பாருங்கள், சேவிங்ஸை தவிர்த்து மீதி பணம் எல்லாம் செலவாயிடும். அதனால் வந்து எப்போவுமே சேவிங்ஸை எடுத்து வச்சுட்டு பிறகு உங்கள் எக்ஸ்பென்சஸை பார்த்தீங்கன்னா நீங்களும் சேவ் பண்ண முடியும். இப்போ வந்து வாரம் தொகை இது மாதிரி வந்து ஒரு டேப்லர் காலம் போட்டு உண்டியலை கூட நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுற உண்டியல் மாதிரி வாங்கிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம சேவ் பண்ணுற அமௌண்ட்டை அப்பப்போ எடுத்து போஸ்ட் ஆஃபீஸு, பேங்க்கில் அது மாதிரி போட்டுக்கலாம். நம்ம உண்டியல்லே வச்சுருந்தா வந்து நம்ம பணம் வந்து அதிகமாக ஆகாது. இதே வந்து நம்ம சேவ் பண்ணி சேவ் பண்ணி அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போய் போஸ்ட் ஆஃபீஸில், பேங்க்கில் போட்டிங்கன்னா நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும். இப்போது நம்ம நூறுரூபாவை சேவ் பண்ண போகிறோம். முதல் வாரம் நூறு, இரண்டாவது வாரம் இரநூறு, மூணாவது வாரம் முந்நூறு, நாலாவது வாரம் நானூறு, அஞ்சாவது வாரம் ஐநூறு, ஆறாவது வாரம் அறநூறு, ஏழாவது வாரம் எழுநூறு, எட்டாவது வாரம் எட்நூறு, ஒன்பதாவது வாரம் தொள்ளாயிரம், பத்தாவது வாரம் ஆயிரம், பதினோராவது வாரம் ஆயிரத்தி நூறு, பன்னெண்டாவது வாரம் ஆயிரத்தி இரநூறு, பதிமூணாவது வாரம் ஆயிரத்தி முந்நூறுன்னு நம்ம ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து நூறு நூறுரூபாய் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுக்கிட்டே வரணும். நிறைய பேர் கேட்பீங்க, இந்த ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரம் ரூபாய்க்கு மேலெல்லாம் எப்படிங்க எடுத்து வைக்கிறதுன்னு. இந்த பெரிய அமௌண்ட்டெல்லாம் எப்படி எடுத்து வைக்கலான்னா, முதல் வாரம், ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம்லாம் பாருங்கள், குறைவான அமௌண்ட்டு தான் எடுத்து வைக்க வேண்டியதாக வரும். அப்படி இருக்கும் பொழுது உங்களால் எவ்வளோ மேக்ஸிமம் எடுத்து வைக்க முடியுமோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் முதல் அஞ்சு வாரத்தில் எடுத்து வைங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம செலவுகள் பண்ணும் பொழுது நம்ம கையில் மீதி ஆகிற நூறு இரநூறு அமௌண்ட்டெல்லாம் கூட நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா இந்த ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு சேவிங்ஸ்க்கு ஈக்குவல் ஆகிடும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது மாதிரி நம்ம வந்து பதிமூணு வாரம் சேவ் பண்ணியிருக்கோம். முதல் பதிமூணு வாரம் நம்ம வருஷத்தில் சேவ் பண்ணோம்னா இந்த மல்டிபிள் மெத்தடில் எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா ஒன்பதாயிரத்தி நூறுரூபா சேவ் பண்ணியிருப்போம். ஆக மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் பதிமூணு வாரம்னா மூணு மாதமும் ஒரு வாரமும் வரும். மூணு மாதத்துக்கு ஒரு முறை உங்களால் ஒன்பதாயிரத்தி நூறுரூபா ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இந்த ஒன்பதாயிரத்தி நூறுரூபாவை நீங்கள் கோல்டாக கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். மூணு மாதத்துக்கு ஒரு முறை கோல்டு காயின் வாங்கி வைக்கலாம். இதுவே வந்து நம்ம மூணு மூணு மாதமாக ஒரு வருஷத்துக்கு நாலு முறை நம்ம சேவ் பண்ணோம்னா எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறுரூபா சேவ் பண்ணியிருப்போம். இது வந்து இன்ட்ரெஸ்டே இல்லாத அமௌண்ட்டு. இதுவே வந்து நம்ம கோல்டு காயினாவோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸ் பேங்க்கில் போடும் பொழுது இன்ட்ரெஸ்ட்டும் வரும், நம்ம அதிகமான அமௌண்ட்டை சேவ் பண்ணியிருப்போம். இது மாதிரி வந்து நம்ம சேவ் பண்ணுற அமௌண்ட்டை அப்படியே வீட்டில் வச்சுக்காதீங்க, எடுத்துகிட்டு போய் இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. அந்த அமௌண்ட்டை நம்ம வந்து பெருசாக மாற்ற முடியும். நம்ம வீட்டில் வச்சுருந்தா அதே ஒம்பதாயிரத்தி நூறு தான் இருக்கும். பேங்க்கு போஸ்ட் ஆஃபீஸ் போடும் போ போடும் பொழுது நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும். ஒரு நூறுரூபா எக்ஸ்ட்ரா கிடைச்சாலும் அது வந்து நம்மளுக்கு பெனிஃபிட்டு தானே. அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். சேவ் பண்ணுற அமௌண்ட்டை வீட்டில் வைக்காதீங்க. இது மாதிரி வந்து ஒரு வருஷம் சேவ் பண்ணுறோன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறு. இதுவே வந்து அஞ்சு வருஷம் சேவ் பண்ணுறோம். மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து ஒம்பதாயிரத்தி நூறுரூபா சேவ் பண்ணுறீங்க. அதை கொண்டு போய் அஞ்சு வருஷமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டே இல்லாத உங்களால் ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ஈஸியாக சேவ் பண்ண முடியும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல். இதுவே வந்து இன்ட்ரெஸ்டெல்லாம் ஆட் பண்ணால் இன்னும் எக்ஸஸாக அமௌண்ட்டு கிடைக்கும். அல்லது வந்து உங்களால் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஒம்பதாயிரம் ரூபாய் சேவ் பண்ண முடியும்னா இந்த ஒம்பதாயிரம் ரூபாவை நீங்கள் பிரித்து கூட போடலாம். பிபிஎஃப் ஒரு ஆயிரம் ரூபாய், ஆர்டி ஒரு ஆயிரம் ரூபாய், மீதி வந்து கோல்டு வாங்கி வைக்கலாம். ஏன்னா வந்து பிபிஎஃப்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்யூச்சருக்கு ஒரு பதினஞ்சு வருஷம் இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது ஆயிரம் ரூபாய் மூணே கால் லட்சம் நம்மளுக்கு கிடைக்கும். இதுவே வந்து ஆர்டி பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷம் சேவ் பண்ணுங்களா ஆயிரம் ரூபாய் எழுபதாயிரம் ரூபாய்க்கு மேலே கிடைக்கும். எப்போவுமே வந்து நம்ம சேவ் பண்ணுற அமௌண்ட்டை ஒரே இன்வெஸ்ட்மெண்ட்டு அல்லது வந்து ஒரே சேவிங்ஸில் போட்டால் வந்து நம்மளுக்கு எதனா ஒரு அவசர ஆபத்துனா அதை எடுத்து பயன்படுத்திடுவோம். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ஜீரோ சேவிங்ஸ் தான் இருக்கும். இது மாதிரி வந்து நம்ம பிரித்து இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது நம்ம அமௌண்ட்டு பெருசாக மாறும். அதே நேரத்தில் நம்ம மூணு சேவிங்ஸ் பண்ணியிருந்தாலும் ஒரு சேவிங்ஸ் போனாலும் மற்ற ரெண்டு சேவிங்ஸு நம்ம எதிர்காலத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேவிங்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வார சம்பளக்காரங்க சம்பளக்காரங்க இது மாதிரி ட்ரை பண்ணால் ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ஒரு வருஷத்தில் சேவ் பண்ண முடியும். தினச்சம்பளம் மாத சம்பளம் வாங்குறவங்க உங்களால் வந்து இந்த சேவிங்ஸை ஃபாலோ பண்ண முடியும்னா நீங்கள் ஃபாலோ பண்ணி சேவ் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து ட்ரை பண்ணாமையே எதுவுமே முடியாதுன்னு இல்லாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கெப்பாசிட்டி என்னன்னு தெரியும், உங்களால் சேவிங்ஸ் எடுத்து வைக்க முடியுதான்னு தெரியும். ஒரு முறை வந்து சேவ் பண்ணி பாருங்கள். பதிமூணு வாரம் நீங்கள் ஒரு முறை சேவ் பண்ணாவே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். இன்னும் நம்ம வந்து சேவ் பண்ணோம், அடுத்த பதிமூணு வாரம் சேவ் பண்ணோம் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து சேவிங்ஸை விடவே மாட்டீங்க, எக்ஸஸாக சேவ் பண்ணுவீங்க. இந்த சேவிங்ஸ் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.